முதல்ல இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும்னு வச்சுங்களேன். ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டோம்னா முதல் அமைப்பு, நிறைய பேர் வந்து ஊரை விட்டு ஓடுறதுக்கு அந்த வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியில் போயிட்டு தான் படிக்கணும், ஏன்னா இங்கே எதுவும் காலேஜே இல்லாத மாதிரி, இல்லை இங்கே எதுவும் வேலை வாய்ப்பே இல்லாத மாதிரி நிறைய பேர் அந்த வெளிநாட்டு மோகங்களில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு சிறந்த ஆண்டு. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய மே மாதத்திற்கு பிறகுலேருந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்திற்கு குரு சனியின் தொடர்பு கிடச்சிரும். அப்போ வெளிநாடு போக முயற்சி செய்கிறவங்களும் அந்த பீரியடில் மே மாதத்துக்கு பிறகு முயற்சி செய்கிறாங்கன்னா ரொம்ப சிறப்பு. வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், நகை வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இந்த பொருட்சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இது எல்லாவற்றுக்குமே 4ஆம் இடம் தான் காரகம். பாக்கியாதிபதி போய் 4ல் மே மாதத்துக்கு பிறகு உச்ச வலு பெறுறார். சரிங்களா? அப்போ பெண்கள் நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, கணவரை திட்டியாச்சும் அடிச்சாச்சும் உதச்சாச்சும் கேட்டிங்கன்னா அந்த மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அங்கே உச்ச வலு பெறுறார். அந்த 5 மாதத்தை உங்களுக்கு ஆக சிறந்த மாதமாக நீங்கள் மாற்றிக்கிடலாம். சரிங்களா? எத்தனை சவரன்கிறது உங்கள் கையில், ஆனால் அங்கே குரு கொடுப்பார், வாங்கி வச்சுக்கிடலாம். சரிங்களா? அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி. அதனை அடுத்ததாக புதுசாக வீடு கட்டுறவங்க, இல்லை கட்ட ஆரம்பிக்க போகிறவங்க, சிலர்லாம் சொல்லுவாங்க கட்டி ஒரு 2 வருஷமாக பண பிரச்சனை நின்று போயிருக்குங்க தம்பி அப்படிங்கிறவங்களாம் இந்த பீரியடில் அதை முயற்சிக்கலாம், ரீஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு. வேலையே கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேசத்துக்கு வந்து சைட் பை சைடு நமக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கிறது தெரியும். விரைய சனியில் பல பேர் இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்னு யோசனையிலே 2.5 வருஷத்தை கடத்திடுவாங்க. சரிங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி கால விரயம் பண்ணாமல் மே மாதத்திற்கு பிறகு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.